கோடி கோடியா காசு கொடுத்து நீ அமெரிக்கால இருந்து கூட டீச்சரை எடுத்துன்னு வந்திருக்கலாம். ஒரு அம்மாவை யாருங்க காசு கொடுத்து வாங்க முடியும்? அந்த அம்மா பாசத்தை எங்கெங்க காசு கொடுத்து வாங்க முடியும்? டிராபிக் ரூல்ஸை பத்தி சொல்லி தராங்க. நாங்க வண்டியில போகல எல்லா டீச்சர்ஸும் பின்னாடியே வந்து அந்த பொண்ணு டிராபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்றானா நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. நம்ம அப்பா கூட போகல அப்பா சொல்லுவாரு பாருங்க, இது தாம்மா ஸ்டாப் கோடு, இதுக்கு முன்னாடியே நின்னுடணும், இங்க நோ பார்க்கிங் ஏரியாமா, இங்க வண்டி நிறுத்தக்கூடாது, இது ஒன் வேமா, இந்த சைடு வண்டி போட. அப்பனா மேம் நம்ம மண்டையில உரைக்கும். சரி, இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க. அப்பா ஒழுங்கா இன்கம் டேக்ஸ் கட்டினா மேம் நம்மளும் அதை ஃபாலோ பண்ணுவோம். அப்பாவே அதில் மிஸ்டேக் பண்ணா, ஆனால் அப்பாவே மிஸ்டேக் பண்ணிட்டான், அவர் பையன் நம்ம எப்படி பண்ணுவோம் சொல்லிட்டு இன்கம் டேக்ஸும் ஒழுங்கா கட்டாம மேம் போவான். இப்போ ஒரு டீச்சரு ஒரு ஸ்டூடெண்ட்டை தத்து எடுத்து அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக வளர்க்குறாங்க அந்த ஸ்டூடெண்ட்டை. அவங்க அந்த ஸ்டூடெண்ட்டு மெய் மறந்து அந்த டீச்சர்கிட்ட போய் சொல்லுவான், டீச்சர் டீச்சர் நான் உங்ககிட்ட எங்கள் அப்பா அம்மாவே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். எந்த அப்பா அம்மா கிட்ட போய் நல்லா சொல்லித்தராங்க அப்பா அம்மா கிட்ட, நான் உங்ககிட்ட போய் என் டீச்சரையே பார்க்குறேன்னு சொல்லிட்டு எந்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க? கிடையவே கிடையாது மேம். அதுதான் மேம் சொல்கிறேன், பேஸ்மெண்ட் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருந்தானா பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இந்த நாடு முன்னேறதுக்கு என்னங்க முக்கியம்? நல்ல படிப்பு, பண்பு. சும்மா வராதுங்க. எங்க அப்பாவால 10வதுக்கு மேல என்ன பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்க முடியல. சரி கழுத, நமக்கும் தான் படிப்பு வரமாடுதே, வேணாம்ப்பா கஷ்டப்படுறேன்னு சொல்லி எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா வச்சாங்களே கவர்மெண்ட் ஒரு ஆப்பு. நீங்க பணம்லாம் ஒண்ணு கொடுக்க தேவையில்ல, வந்தா மட்டும் போதும்னு தரமான கல்வியையும் கொடுத்து ஏழைங்களுக்கு மதிய உணவு, பாக்கெட் மணியும் கொடுக்குறாங்க. துணி உடுத்திக்க துணி கூட இல்லாதவங்களுக்கு காட்டன் துணி, ரேஷன் அரிசின்னு கொடுத்து கலக்கிறது யாருங்க? நம்ம அரசாங்கம் தானே. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டின்னு அம்பிகா பாடி இருப்பாங்க. இப்பெல்லாம் கட்ட வண்டி தேவையில்லைங்க, 108 ஆம்புலன்ஸ் வண்டி சகல வசதியோட வந்து காப்பாத்துங்க நம்மள. ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துன்னு தான் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து உங்க லைசன்ஸ் எங்க, உங்க ஆர்சி புக் எங்க, நீங்களும் விவேக் சார் மாதிரி லைசன்ஸ் கேட்குறீங்களா, இந்தாங்கோ, ஆர்சி புக்கா இந்தாங்கோன்னு எடுத்து கொடுக்குறீங்க. அப்புறமும் ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, தப்பு உங்க மேலையா? 400 ரூபா அதிகமா அர்த்த பார்க்காதீங்க, கோர்ட்ல போய் ஃபைனை கட்டுங்க. இல்ல தப்பு அவர் மேலையா, இந்த prevention of corruption act section 10ல போய் அவர் ஃபைல் பண்ணுங்க. இதுக்கு தாங்க பேசிக் சட்டம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும்ன்றது. ஒரு பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போனாலே நம்ம உரிமை குறைஞ்சிருதுங்க. ஆனா இந்த நாட்டிலே பிறந்து இங்கேயே படிச்சு வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யற உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அரசுனா கூட வந்து உதவுறது யாருங்க? நம்ம அரசாங்கம் தான். மழை பேஞ்சாலும் குத்தம், பேயாட்டியும் குத்தம். ஒரு ஆர்டர் அரசாங்கம் கொண்டாண்டா போதும், எதிர்ப்பு, மறியல். ஒரு நாள் முதல்வர் போல ஒரு அரசாங்கம், உன்னை போல் ஒருவனை போல மக்கள், நடுவுல இளைய படித்த சுயமா சிந்திக்கக்கூடிய தொண்டர்களும் அரசியல்வாதிகளும் இருந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள நண்பேண்டான்னு ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துட்டுனா இந்தியா ஏங்க முன்னேறாது?
இன்னைக்கு எல்லாராலையும் போற்றப்படுற டாக்டர் APJ Abdul Kalam அவருங்க தன்னுடைய பணியை முடிச்சு வரும்போது ஏன் நேராக அவங்க அப்பா அம்மாவை போய் பார்த்துருக்கலாம்ல, ஏங்க தனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஐயாதுரை சாலமனை பார்க்கணும்னு நினைச்சாரு. அங்க இருக்குங்க ஆசிரியர் மாணவரிடையே உள்ள உறவு. நான் ஒரு சாதாரண கிராமத்துல இருந்தாங்க இங்க பேச வந்திருக்கேன். எனக்கு 18 வயசு தாங்க ஆகுது. இருந்தாலும் நான் ஒரு சபரி மகளிர் சுய உதவி குழுன்ற ஒரு சுய உதவி குழுவோட தலைவராக இருக்கிறேன்றதை நான் பெருமையா சொல்லிக்கிறேங்க. நான் தலைவியா இருந்து 12 பேருக்கு நிறைய உதவிகள்லாம் செய்யறேங்க. இப்போ வந்து எங்க கிராமத்துல நிறைய பேர் படிக்காதவங்க தாங்க இருக்காங்க. அவங்க என்ன டெய்லி கையில வச்சுக்கிட்டு கையெழுத்தாங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் வாரத்துக்கு ஒரு மீட்டிங் போடுறேங்க. வாங்க எல்லாரும் வாங்க. நம்மளுக்கு அரசாங்கம் எவ்வளவோ செய்யுது, அது உங்க யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எனக்கு தெரியுது, எங்க ஆசிரியர் எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வாரம் வாரம் நான் வர வைக்கிறேங்க. எங்க வீட்டுக்கு வர வச்சு கையெழுத்து போடுங்க. அரசாங்கம்னா இதுதான், பேங்க்னா இதுதான் சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. எங்க ஊர்ல நிறைய பேர் பேங்க்குக்கே போனது இல்லைங்க. நான் போய் அந்த சுய உதவி குழு எடுத்து நடத்துனதுக்கு அப்புறம் நிறைய பேர் பேங்க்குக்கு போறாங்க. நமக்கு அரசாங்கம் நிறைய உதவிகள்லாம் செய்யுதுங்க. அந்த உதவிகள்லாம் போய் முதல்ல யாருக்கிட்டங்க சேரணும்? கிராமப்புறத்துல இருக்க மக்கள்கிட்ட தாங்க போய் சேரணுமே. நிறைய படிச்ச எஜுகேட்டர்லாம் எங்கெங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க? டவுன்ல தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா படிக்காதவங்களாம் எங்க இருக்காங்க? கிராமத்துல தாங்க இருக்காங்க. அங்க என்ன மாதிரி மாணவி இருக்கிறதுனால தாங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியுது. இன்னும் சொல்ல போனாக்கா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு உருவாக்கி இருக்காங்க இல்லைங்க. அந்த வேலை வாய்ப்பு திட்டம் போய் செய்யணும்னா என்ன தெரியுமா செய்யணும்? எங்க ஊர் தலைவர்கிட்ட போய் ஏரியாட்ட கேட்கணுங்க. அவங்க கிட்ட போய் கேட்டா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நேரா போங்க, பேங்க் இருக்கு, அங்க போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க. அவங்க என்னவோ ஈஸியா சொல்லிட்டு உக்காந்துக்கிறாங்க. ஆனா படிக்காதவங்களா இருந்து அவங்க எப்படி பேங்க்குக்கு போறது, அங்க எதை வாங்குறது, சலான்னா என்னன்னே தெரியாம நின்றுட்டு இருக்காங்கங்க. அந்த இடத்துல என்ன மாதிரி படிச்ச பொண்ணு இருக்கிறதுனால தாங்க இன்னைக்கு அவங்க எல்லாருக்குமே நான் அக்கௌண்ட் நம்பர் ஓபன் பண்ணி இன்னைக்கு எல்லாருமே 100 நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்க. எங்க அப்பா சாதாரண ஒரு கூலி விவசாயி தாங்க. நான் படிக்கிறேன்றதுக்காக எங்க தெருவில் இருக்க பசங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு டியூஷன் சொல்லி கொடுத்தேங்க. நான் வருங்காலத்தில் டீச்சராகி கண்டிப்பா நிறைய பசங்களை நான் ஃப்ரீயா சொல்லி தருவேங்க. எங்க கிராமத்துல நிறைய பேர் படிக்காம தாங்க இருக்காங்க. அவங்களாம் நான் கண்டிப்பா படிச்சவங்கள மாத்தி காட்டுவேங்க. இந்த மாதிரி மறுபடியும் எனக்கு ஒரு மேடை கிடைச்சதுன்னா கூடிய சீக்கிரமா எங்க ஊர்ல எல்லாருமே டிகிரி பாஸ் பண்ணிருக்காங்கன்னு நான் கண்டிப்பா சொல்லுவேங்க. எனவே ஆசிரியர் மாணவர் ஒருவர் சரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த நாடும் வீடும் முன்னேறுங்க.